Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி கிராஃப்டில் இந்த மாதிரி செவ்வக வடிவிலான ட்ரே ஒன்று நம்ம செய்ய போகிறோம். இது பாருங்கள், செவ்வகமான ட்ரே. இந்த சைடு பார்த்தாலும் நீளமாக இருக்கும், இந்த சைடு வச்சுக்கலாம். இதில் நம்ம வந்து அடியில் குச்சி சொருகியிருக்கோம் ஸ்டிஃப்னஸ்க்காக. நமக்கு வேணுன்னா குமிழ் வேணாலும் வச்சுக்கலாம். நான் பின்னுற கூடையில் நான் குமிழ் வச்சு காட்டுறேன். இது வந்து நமக்கு இது மல்டி ஸ்டோரேஜ் ட்ரே தான். இதை நம்ம எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு கலர் கொடுத்துருக்கேன், சாண்டல் அண்டு பிளாக்கு. சாண்டல் வந்து இப்போ அடி நல்லா நமக்கு தெரியுது பாருங்கள். அடி தனியாக பிரிஞ்சு செவ்வக வடிவில் தெரியுது. இந்த பின்னல் நமக்கு தனியாக தெரியுது இதில் பிளாக் கலர் கொடுத்ததுனால. இப்போ ஆனால் நம்ம வந்து சிங்கிள் கலரில் தான் பின்ன போகிறோம். இது பின்னும்போது நம்ம வந்து இது மாதிரி வயலட் கலர் ஒயரில் ஒரே ஈவனாக அடியும் மேலே சைடு வாலும் ஒரே கலர்லேயே நம்ம பின்னிக்கலாம். என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுன்றதுக்காக நான் வந்து இது மாதிரி மாடலுக்கு ஒன்று போட்டு வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். உள்பக்கத்துலேருந்து இப்படி ஒயர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஒயர் கலையாமல் வரும். அந்த செவ்வக ட்ரே பின்னுறதுக்கு 4.5 அடி, 4.5 அடி 21 பூ போடணும். 21 ஒயர் வெட்டிக்கணும் நம்ம. 1 2 3 4 4.5. 13 ஒயர் வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ரோல் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணணும். அந்த ரோல் ஒயரில் 1 1.25 அளவுக்கு சைடுக்கு விட்டுக்குவோம். சைடு வால் பின்னுறதுக்கு பின்னிட்டு இப்படி மடிச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த ஒயரை எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டாக மடிச்சுக்கோங்க.
இந்த ஒயர் வந்து இதில் இருக்கணும். இந்த இப்படி போகிறது இந்த சைடுக்கு போகணும். இந்த உள்பக்கமாக உள்ள ஒயரு இந்த மாதிரி இந்த உள்பக்கம் ஒயரை இப்படி போட்டு இப்படி வச்சு ஒரு நாட் போட்டுக்கிறோம். இப்போ இந்த கட்டையாக 1.25 விட்டோம் பார்த்திங்கன்னா அது வந்து இந்த சைடுக்கு வந்துடும். இதை வந்து ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, நீளமும் கம்மியாக இருக்குது. இதை சைஸ் பண்ணிக்கணும். எந்த சைடு இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ பாருங்கள், சமமாக இருக்கும். அப்புறம் அடுத்த ஒயர் எடுத்து சமமாக மடித்து, நார்மல் நாட்டு உங்களுக்கு போட தெரியும்னா பரவாயில்ல, இல்லைன்னா நான் வந்து திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ண ஒயரை சரிசமமாக மடிச்சுக்கோங்க. மடித்து இந்த இப்படி மடிப்பு இருந்து பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை எடுத்துக்கணும். இதுதான் ரோல் ஒயரு. இந்த ரோல் ஒயரை இப்படி மடிச்சுக்கணும். இந்த லூப்புக்குள்ளே இந்த கட் பண்ண ஒயரை இப்படி போட்டுக்கணும். இதுவும் வந்து உள்பக்கமாக இருக்கும். இந்த வளைஞ்ச ஒயர் இப்படி மேல் பக்கமாக நமக்கு தெரியும். அதை வந்து இந்த ஒயர் மேலே போட்டுக்கணும். அதுபோல் இந்த உள்பக்கம் ஒயர் மேல் பக்கமாக தெரியும் பாருங்கள், வளைஞ்சிருக்கும் இந்த ஒரு சைடு. அதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே இப்படி போட்டு நாட்டு டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நார்மல் not நமக்கு கிடச்சிரும். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கரெக்டாக இருக்க அளவுன்னு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற ஒயர் மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அடுத்தடுத்து நமக்கு சரியாயிடும். இது போல் நம்ம எல்லா ஒயரையுமே ஜாயின் பண்ணிக்குவோம். 13 ஒயர், இப்போ 3 ஒயர் ஜாயின் பண்ணிட்டோம். மீதி உள்ள 10 ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. 13 ஒயரையுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். 2, 4, 6, 8, 10, 13. இப்போது இந்த அளவுக்கு மடித்து ரோல் ஒயரை கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 23 வரிசை போட்டிருக்கோம். அப்போ இந்த சைடு 2, 4, 6, 8, 10, 11. அது மாதிரி இதுதான் இப்போ சென்டர் லைன் வச்சுங்களேன். 2, 4, 6, 8, 10, 2, 4, 6, 8, 10, 11. 2, 4, 6, 8, 10, 11. அப்போ இதுதான் வந்து சென்டர் லைன். இந்த பக்கம் 11, இந்த பக்கம் 11 வரிசை. இப்போ இதுதான் வந்து இந்த சென்டர் லைன் வச்சுக்கோங்களேன்.
இதுதான் வந்து இந்த சென்டர் லைன் இப்போ பின்னியிருக்கும். பின்னியாச்சு. இப்போ இதுக்கு மேலே 11 வருஷம், கீழே 11 வருஷம் நம்ம பின்னணும். இதுக்கு மேலே 11, இதுக்கு மேலே கீழே 11, மொத்தம் வந்து 23 லைன் வர்ற மாதிரி நம்ம பின்னிக்கணும். இதை வந்து சென்டருன்றதுனால இதை ஒரு நாட் போட்டுக்கோங்க, உங்களுக்கு அடையாளம் தெரியறதுக்காக. இதே அளவுக்கு ஒயர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஏன்னா அதில் முடிச்சு போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் நீளமாக ஒயரை விட்டு மடிச்சுக்கலாம். இப்போ திருப்பி இதில் பூ போட்டுக்கணும். இது மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு இந்த ஒயர் பாருங்கள், இதோட இந்த ரோல் ஒயரை கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது லைன் நம்ம போட்டு முடிச்சுட்டு ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது மூணாவது லைன் போட போகிறோம். அதுக்கு இந்த சைடு ஒயர்லேருந்து அளந்துக்குங்க. வந்துட்டு இப்படி மடித்து இந்த ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது மேலே போட்டு நாட்டை டைட் பண்ணிட்டிங்கன்னா மூணாவது லைன் வந்துடும். இப்போ இது மாதிரி இந்த லைன் போட்டு திரும்பி கட் பண்ணிக்கணும். அதுபோல் இந்த சைடு வந்து மொத்தம் இந்த சைடு இப்போ இதில் இதான் சென்டர் லைனு பாருங்கள், இதான் சென்டர் லைனு. அது மாதிரி இந்த பக்கமும் ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு மேலே வந்து 11 வரணும், இந்த சைடு கீழே 11 வரணும். இப்போ ரெண்டாவது லைன் போட்டோம். அடுத்தது மீதி உள்ள லைனை போட்டுட்டு நம்ம மொத்தம் 23 வருஷம் போட்டுட்டு மாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இதுதான் நம்ம சென்டர் லைனாக போட்டது. இதில் ஒரு முடிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள் ரெண்டு சைட்லேயும். இப்போ இதுக்கு இந்தாண்ட 2 4 6 8 10 11, அதுபோல் இந்த சைடில் 2 4 6 8 10 11. ஸோ மொத்தம் வந்து 23 லைன் நம்ம அடி போட்டு முடிச்சாச்சு. ஒரு செவ்வக ட்ரேக்கான ஒரு அடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த முடிச்ச ஆத்துலாம் இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து உள்ளே குச்சி சொருகிக்கணும். தொடப்ப குச்சி இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த பின்னாடி அந்த கிராஸ் வருது பாருங்கள், அதில் சொருகிக்கோங்க. குச்சி சொருகும்போது விரலில் குத்திக்காமல் சொருகிக்கணும், இல்லைன்னா அந்த ஸ்லாம்பு வந்து விரலில் குத்திடும். வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் சொருகி இது போல் ஃபுல்லாக இந்த 23 லைன்லேயும் சொருகிட்டு பார்க்கலாங்க. இப்போது ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே குச்சி சொருகிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த பக்கம் உள் பக்கம் இதில் வந்து குச்சி சொருகுனது தெரியும். ஆனால் இந்த சைட் பாருங்கள் நீட்டாக இருக்கும், ஒன்றுமே தெரியாது, நம்ம குச்சி சொருகுன மாதிரியே இருக்காது. ஆனால் அது பாருங்கள் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், அந்த அடி வளையவே வளையாது. முன்னாடி எப்படி சுருட்டிகிட்டு இருந்து பாருங்கள், இப்போது ஸ்டிஃபாக இருக்கு பாருங்கள். அதுக்காக தான் இந்த குச்சி சொருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றே ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து இதில் அடி போடுற வீடியோ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து இதனுடைய சைடு வால் எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா பிகினர்ஸ்க்கு எடுத்தோன்னே எல்லாமே ரொம்ப சொன்னால் டக்குன்னு புரியாதுங்க. அதனால தான் நான் வந்து ரெண்டு ரெண்டு வீடியோவாக பிரித்து போடுறேன். நான் இது வந்து அடுத்த வீடியோவில் இதனுடைய மேல் பகுதி எப்படி பின்னலான்னு பார்க்கலாங்க. Thank you friends.